Hi hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்னைக்கு நம்ம T.nagar Rangathan Streetல இருக்க Saravana stores தாங்க வந்திருக்கோம். இது Saravana stores pathira kadai. இங்க ஒரு சூப்பரான ஆஃபர் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே எந்த பொருள் எடுத்தாலும் இரநூறு ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ இதுல என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல்ல வந்து உங்களுக்கு மூடி போட்டு பால் காசுற மாதிரி ஒரு பாத்திரம் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா வெயிட்டான கலெக்ஷன்ஸா இருக்குங்க. இரநூறு ரூபாய். இதை விட கொஞ்சம் சைஸ் பெருசா இருக்காது, வித்தவுட் லிட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே இரநூறு ரூபாய். இப்போ நீங்க பாக்குற எல்லாமே பாத்தீங்கன்னா இரநூறு ரூபாங்க. ஸோ இந்த மாதிரி மாதிரி குண்டா அந்த மாதிரி மூடி போட்ட டப்பா, நம்ம மசாலா பொருட்கள் எல்லாம் கொட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் நல்லா வெயிட்டான கலெக்ஷன்ஸா இருக்கு. இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கூட பாத்தீங்கன்னா வந்து சைஸஸ் வந்து இதோட பெரிய சைஸ் இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாமே கூட பாத்தீங்கன்னா இரநூறு ரூபாய். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து ஒரு பவுல்ல உங்களுக்கு வந்து ஸ்டீல் தட்டு போட்டு மூடியே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதோட பவுல் வெயிட்டா ஸ்டீல்ல வந்து நல்லா வெயிட்டான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இது எதுவுமே லைட் வெயிட் இல்லை, நல்லா வெயிட்டான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயே பாத்தீங்கன்னா வந்து கரண்டி போட்ட மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் பாத்தீங்கன்னா ஏர் டைட்னிங் உங்களுக்கு ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க நீங்க பாத்துட்டு இருக்க எந்த பொருள் எடுத்தாலும் இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இரநூறு ரூபாய்க்கு வேற என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஸோ இந்த பாத்திரம்லாம் பாருங்க, உங்களுக்கு மூடி போட்டு ரொம்ப சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வீட்டுல குழம்பு பொரியல்லாம் செஞ்சு மூடி வச்சுக்கலாம். ஸோ டிஃபன் பாக்ஸ்லேயே பெரிய பெரிய சைஸஸ் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இல்லை. ஸோ ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இப்போ இரநூறுபா ஆஃபர்ல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நான் வீடியோல காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட்டுக்கெல்லாம் நீங்க கொடுக்கலாம் பாருங்க. வேக்யூம் ஃபிளாஸ்க் செட்ல இரநூறுபா. ஸோ அந்த மாவு ஜல்லிக்கிற இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இரநூறுபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஹாட் பாக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து இரநூறுபா. அது வந்து நம்ம மாஸ்டர் சாப்பர் கலெக்ஷன்ஸ்மே வந்து நல்ல பெஸ்ட் குவாலிட்டி இரநூறுபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஹாட் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரிண்ட் டிசைன்ஸ் போட்டிருக்கிறதா பார்த்தீங்கன்னா வந்து இரநூறுபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இரநூறுபாய்க்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஒரு சில கலெக்ஷன்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இல்லைங்க. ஸோ இந்த செக்ஷன்ல பாக்குறது மட்டும்தான் இரநூறுபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம உட்டன் கரண்டிலாம் பாருங்க. ஸோ எல்லாம் வந்து மரக்கரண்டி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதுலயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது பீஸ் இருக்கும், இரநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குறைந்த விலைன்னு சொல்லிட்டு ஒரு சில கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இதுல என்ன மாதிரியான ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதெல்லாமே பாருங்க, உள்ள ஹாட் பாக்ஸ் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து பெஸ்ட் குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயே வந்து லிட் போட்ட மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அடியில வந்து உங்களுக்கு காப்பர் பாட்டம் வச்சு வர கலெக்ஷன்ஸுமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங் வந்து எயிட்டி ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தெல்லாம் வரிசை வைக்கிற மாதிரி பிளேட்ஸ்லாம் இருக்கு பாருங்க. பெரிய பெரிய பிளேட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ஒன் நைன்டி ருபீஸ்ல இருந்தே வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன் குறைந்த விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் ஆஃபர் இல்லைங்க, ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம சரவணா ஸ்டோர்ல சூப்பர் சூப்பரான ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு என்ன மாதிரியான பாத்திர கலெக்ஷன்ஸ் வருதுன்னு பாத்தீங்கன்னா வந்து ஸ்டீல் பாத்திரம்ல இருந்து அலுமினியம் பாத்திரம், ceramics item, glassware, plastic item சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆஃபர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர்ல வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் சாம்பிளுக்காக மட்டும்தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதோட கண்டினியூஸ் வீடியோஸ் பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பா நான் போஸ்ட் பண்றேன். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எக்கச்சக்கமான ஆஃபர் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாமே மிஸ் பண்ணாம பாருங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர் நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்துட்டே இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்க செக்ஷன்ல இருந்தா நீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாக்குறீங்க. ஸோ இது கண்டினியூஸ் வீடியோ நம்ம சேனல்ல கூடிய சீக்கிரம் வரப்போகுது. Thank you for வாட்சிங். Bye bye.